ஆ
ஃபர்ஸ்ட் டைமா செய்வரன் எனக்கு
இது ஃபர்ஸ்ட் டைம் என்ன?
என்ன சொல்றது, ரொம்ப மிஸ் பண்றான் அவனை.
ஆ அவ்வளோதான். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆழ்ந்த அன்பான உறவு. சரி, அவர் அவர் தான் எல்லாம், அப்படித்தானே? என்னடா உள்ள யாருக்கு இன்னைக்கு பர்த்டே? இங்கே யாருக்கு? அம்மா தான் பர்த்டேயா? என்ன பிஸியா இருக்கீங்களா?
இல்ல
இல்லை பிஸியா இருக்கீங்க, வேலையை முடிக்கலாம் புற வாரமா? சரி, முதல்ல இனிய வணக்கங்களுக்கா. எப்படி போகுது வேலையெல்லாம்?
போகுது, பிரச்சனை இல்லை, நல்லபடியா போகுது.
எங்கால பக்கம் போகுது? யாழ்ப்பாணம் பக்கமாங்க? நல்லபடியா போகுது. சரி, அப்போ வாழ்க்கையில வந்துட்டு நிறைய பிரச்சனை இருந்தான் என்ன, அதெல்லாம் எதிர்கொள்றான வாழ்க்கை. Problem is a life, life is a problem, அப்படித்தானே?
ம்
ஆ, இதான் பெரிய தத்துவம் பண்றோம். சரி, அப்போ என்ன பேர் அக்காக்கு?
ஜான்சி.
ஜான்சியா? அதான் ஃபேன்சி கடை போடுவீங்களா?
ஜான்சி பாகிர்தா.
என்னண்டு எப்படி கூப்பிடுறாங்க?
பாகிர்தாஸ் என்னோட சர்டிபிகேட் பேர் பாகிர்தா.
பகிர்தாஸ். தாசா?
பாகிர்தா.
பகிர்தா, பகிர்தா. ஆனா ஒரிஜினல் பகிர்தா, கூப்பிடுறது ஜான்சி என்று.
ஜான்சி.
ஜான்சி, ஜான்சி ராணியா?
ஜான்சி.
ஜான்சி, வெறும் ஜான்சி, ராணி இல்லையா? எப்படிங்கம்மா? Thank you. சரி, அப்போ அக்கா கிட்ட எத்தனை பிறந்த நாள்? முப்பதாவது பிறந்த நாள். ரைட், முப்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இனிய பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் TND Surprise Delivery Jaffna வாங்கியிருந்த வாரம் உங்களுக்கான பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. பிறந்தநாள் எல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டு, சரி அதெல்லாம் கொடுத்துட்டு போகணும்னா வந்து நாங்கள். ரைட், ரெண்டு பிள்ளைகள் என்ன அப்படியா? பிள்ளைகள் இருக்கு. சரி சரி, முதல்ல கேக் தரணும். முதல்ல ஜான்சி அக்கா. ரைட், கேக் பிடிச்சிருக்காக்கா? நல்ல கலர் கேக் என்ன?
Blue colour. என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும் இந்த கலர்.
ஹஸ்பண்டுக்கு பிடிக்குமா? அவரங்கால் ஹஸ்பண்ட் இல்லையா பக்கத்துல? கடை நீங்க நடத்துறீங்களா? இப்ப இல்ல, புறப்படுவோமா? ரைட், நான் நினைச்சேன் ஹஸ்பண்ட் இருப்பாரு. நான் சொன்னவங்க கொடுத்தவங்க சொல்லலையா அவர் இல்லையண்டு.
அவர்தான் அனுப்பியிருப்பேன், அவர்தான் அனுப்பியிருக்கேன்.
சரி, இல்லை
வேற யாருமே இல்லை எனக்கு அனுப்ப.
படி யோசிங்க, அவசரப்பட்டு வாய் விடாதீங்க சரியா?
இல்ல
உங்களோட தோழி மேர், டோலன் மேர், சொந்தக்காரன், சொந்தக்காரங்க, சித்தப்பன், பெரியப்பன், நண்பன், மச்சாங்காரன், கொழுந்தனன், கொழுந்தினி, வடிவ யோசிங்க.
இல்ல
அவசரப்பட்டு மேபி ஹஸ்பண்ட் கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அடுத்த அடுத்த ஓடுறது இல்லை, இது தெரியல. அவர் கட்டாரங்கிறது நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். சரியா? வடிய யோசிங்க. மிச்ச கிஃப்ட் இருந்தா உங்களுக்கு ஐடியா வரும் இல்ல?
ஓ
மேபி சான்ஸ் இருக்குல்ல. சரி, ரைட். என்னென்றால் அக்கா பிறந்து இனிப்பான விஷயமா என்ன? ஆ, இல்லையா? சரி, அதனால சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்து விட்டுருக்கேன். சரி, அதுல நிறைய சாக்லேட் இருக்கு. அக்காக்கு எது பிடிக்கும்?
சாக்லேட் பிடிக்கும்.
சாக்லேட் பிடிக்கும். அதுல எது பிடிக்கும்?
டைரி.
டைரி மில்கா? அப்ப மிச்சம் என்னக்கா?
சரி, இவங்க நீங்க இவங்கள மறந்து போனீங்களா? அப்ப சரி, அது அம்மாக்கு ஒண்ணு வேற ஆகுது. ரைட், அழகான ரெண்டு செல்ல குழந்தைகள். ரைட், சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்காக்கா?
ஓகே.
ஓகே, அதே அவங்கள வச்சிருவோம். லாஸ்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரி, அதையும் தர்றோம். தர்றதுக்கு முன்னாடி சொல்ல வேணும் யாரு கொடுத்தாங்கன்ற.
யாரு கொடுத்துருப்பாங்க? என் ஹஸ்பண்ட் தான் கொடுத்துருப்பான்.
ஃப்ரேம் எல்லாம் கொட்டுறதுல பேர் போட்டிருக்கு. படியே சொல்லுங்க.
அவர் தான் கொடுத்திருப்பார். அவரோட சேர்ந்து வேணுமென்னா மச்சானாக்கள் செய்திருப்பாங்க.
ஏன் தனியாக செய்யறதுக்கு அவங்க வசதி இல்லைன்றீங்களா?
அப்படி இல்லை,
ஆ, அப்புறம் அப்புறம் அப்படி சொல்லாம என்ன விளங்க இல்லை.
வசதி இல்லைன்னு நான் சொல்ல வரையில.
ஆ
முக்கியமா அவர் தான் செய்திருப்பார். வேற யாருமே செய்ய சான்ஸ் இல்லை.
சரி, கொடுத்தது வந்து ஒரு போய் தான், ஆனால் உனக்கு ஹஸ்பண்ட் கிடையாது.
யாருடையும் டச்சும் இல்லை.
இந்த இப்போ மச்சான்னு சொன்னீங்க தானே,
அவ்வளவு க்ளோஸா எனக்கு செய்யற அளவுக்கு யாருமே இல்லை.
மச்சான்னு சொன்னீங்க இல்லோ? அப்புறம்
மச்சான் ஹஸ்பண்டோட தம்பி,
ஓ, அதான் சொல்றேன், ஹஸ்பண்ட் தான் சொல்றேன் நான்.
அவன் தனியா செய்திருக்க சான்ஸ் இல்லை. போல இருக்கலாம்.
இருக்கலாம்ன்றீங்களா? சரி, கொடுத்தது ஒரு போய் தான், ஆனால் அவனோட மச்சானும் கிடையாது. அவருடைய பேர் வந்து எஸ்ல ஸ்டார்ட் பண்ணது. யோசிங்க யாருன்னு. இந்த ஃப்ரேம் தான்
இல்ல இல்ல, ஒருத்தருமே இல்ல.
எஸ் எதுவுமே இல்லையா? நம்ம இன்னொரு பேர் இருக்கு, டிலேயும் ஏதாவது ஒரு பேர்யா? டி அல்லது எஸ் ஏதாவது ஒரு பேர்ல அவருடைய பேர் ஸ்டார்ட் பண்ணது.
இல்ல
ரெண்டு பேர் இருக்கு அவருக்கு. மாணிக் பாஸ்டா மாதிரி.
இல்ல,
சொல்லுங்க யாரு?
எஸ்ல டில அப்படி தெரியாது எனக்கு.
யாருமே இல்லை. தமிழ்ல வேணா சொல்லுவா.
அப்படி எஸ் எஸ் அப்பாட பேர் ஓகே.
என்ன பேர்?
ஆனா அப்பா செய்திருக்க மாட்டார்.
என்ன பேர்? பேரை சொல்லுங்க, நான் சொல்றேன் இல்லையா?
செல் செல்வரத்னம் செல்வரத்தினம்
ஆ, செல்வரத்தினம். அம்மாட பேர் என்ன?
சாந்தி.
அதுவும் எஸ்ல வருது. ஒருத்தவங்க ஒரு எஸ்லாம் வருது. வேற யாரும் இல்லையா? சரி, ஓகே. மிஸ்டர் ஷியான் தான் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? எஸ், அவர் இன்னொரு பேர் டுசி.
என்ன எனக்கு தெரியாத பேரெல்லாம் சொல்றீங்க.
ஆக்சுவலி அது என் பேர் தான். உங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்ததாரு கையில.
நீங்க தான் எனக்கு தந்தது யாரு?
நான் என்ன கேட்டேன்னா, யாரு கொடுத்தாங்கன்னா கேட்டேன். யார் கொடுத்தது உங்களுக்கு?
எனக்கு உங்களோட பேரும் தெரியாது.
பேர் என்ன தெரியுமா? தம்பி நீ தான் கொடுத்து சொன்னாலும் முடிஞ்சது. சரி, இதை வாங்கிருங்க, உடைச்சு பாருங்க தெரியுமா கொடுத்தன்றது. உங்களை அதிகமாக தவற விட்ட உறவு, தூரமாக இருந்து மிஸ் பண்ணக்கூடிய உறவு.
ரைட், யாரக்கா அது? ஹஸ்பண்ட் என்ன? ரைட், நீங்க சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆழ்ந்த அன்பான உறவு. சரி, அவர் தான் அவர் தான் எல்லாம், அப்படித்தானே? ரைட், அது எல்லா விஷயங்களும் பகிர்ந்திருந்தார். அப்ப நீங்க எவ்வளோத்துக்கு இங்க மிஸ் பண்றீங்களோ, ஆம்பளை லேசில் அழமாட்டாங்க, ஆனா உள்ளுக்குள்ள கும்பிட்டு இருக்கு. சரி, நீங்க எங்க எவ்வளவு கவலைப்படுறீங்களோ அதே மாதிரி ஆழமா அங்க அவர் மிஸ் பண்றாரு உங்களை. சரி, அந்த பிறந்த நாளுக்கும் உங்கள்ட்ட இருக்கணும், ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் இருக்க ஆசைப்படுறதான். என்ன செய்யறது, குடும்ப சூழ்நிலை எல்லா விஷயங்களையும் தாண்டி ஆண்கள் வந்து உண்மையிலேயே பாவம். வெளிநாட்டுல போய் உறவுகளை பிரிஞ்சு பிள்ளைகளை பிரிஞ்சு அதெல்லாம் பெரிய கஷ்டம் என்ன? ரைட், பாப்போம் பிரேம் பாப்போம், உங்களுக்கு காட்டுங்க. ரைட், அழகா இருக்கேன். வா, நல்ல மெமரிஸ், அழகான புகைப்படங்களோட ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி உரிமையா போட்டிருக்காரு. அப்படியா கூப்பிடுறவர்? நீங்க வேற புருஷா அப்படின்னு கூப்பிடுறீங்களா? சரி, காணும் பிறந்த நாள் இல்ல. சரி, அல்லது காணும். சரி, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? தெரியுமா அப்படி வருமெண்டு?
தெரியும்.
தெரியுமா? செய்வாருன்னு தெரியும்.
இல்ல, அதே நாள் அவருக்கும் அந்த ஆசை இருந்து இப்படி செய்யணும்.
ஆ,
ஃபர்ஸ்ட் டைமா செய்வது எனக்கு
இது ஃபர்ஸ்ட் டைம் என்ன?
ஃபர்ஸ்ட் டைமா செய்யறது பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்ப செய்யறாரா? ஆல்ரெடி செஞ்சதில்லை இது வரைக்கும்.
அப்படி இல்லை, இப்படி சர்ப்ரைஸா இப்படி உங்கள் மூலமா இப்படியான கிஃப்ட் இது வரைக்கும் இல்லை.
ஆ, சர்ப்ரைஸா செஞ்சதில்லை.
ஆனா அவருக்கு ஆசை இருந்தது செய்யணும்.
ஆ சரிக்கா, ஹாப்பி பர்த்டே பாடுவோம். லாஸ்டா ஏதாவது சொல்லிருக்கா அவருக்கு? பொருடா, ஏதாவது சொல்லிருக்கா அவருக்கு?
என்ன சொல்றது, ரொம்ப மிஸ் பண்றோம் அவனை.
ஆ, அவ்வளோதான். உங்களோட காதல் திருமணமா நினைச்சு. ரைட், அவருக்கு கூடி சீக்கிரம் வந்துருவார். சரி, அவருக்கும் ரொம்ப நாள் அங்கே இருக்க முடியாது இல்லையா, பிரிஞ்சு இருக்க முடியாது சூழ்நிலை, அது முடிய திரும்பிடுவார். அதுக்கப்புறம் போகிற ஐடியாவே இல்லையா? அப்படித்தானே? தெரியும், போக முடியாது. சரி, வாழ்த்துக்கள் அக்கா. நீங்கள் ஏதாவது தொழில் முயற்சி செய்வீங்க, இப்போ இப்போ கூட நடந்துட்டு இருக்கீங்க, அது இன்னும் வெற்றிகரமா நடக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிக் கொள்றேன். சரியா?
Thank you.
Okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Akashi, happy birthday to you.